டிஜமோல் லாஸ்லியா ஹரி ஆகியோர் நடித்திருக்கும் படம் ஜென்டில் உமன் ஜோஸ்வா சேதுராமன் இப்படத்தை இயக்கியிருக்கிறார் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு சென்னையில் இன்று நடந்தது இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர் அப்போது அவர்களிடம் சரமாரியாக கேள்வி கேட்கப்பட்டது அப்போது இயக்குனர் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களுக்கு கைவிலங்கிட்டு அழைத்து வரப்பட்டது தவறான செயல் என்று கண்டித்தார் மேலும் ஜென்டில் உமன் படம் பெண்ணியத்தை பற்றி பேசுகிறதா என்பதற்கும் பதிலளித்தார் படக்குழுவினரிடம் நடந்த கேள்வி பதில் பற்றிய காணொலியை இப்போது காணலாம் சார் ஜெயச்சந்திரனுக்கு பேசுறாங்க சார் இப்போ பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டுதான் இந்த படத்தை எடுத்திருக்கீங்க ஏற்கனவே லிஜோ வந்து இன்னொரு படம் நடிச்சிருந்தாங்க காதல் என்பது பொது உடமை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதே வந்து பெண் சுதந்திரம் அப்படின்னு தான் சொல்றாங்க சொன்னாங்க பட் இந்த படத்தில் நீங்கள் வந்து ரெண்டு பெண்களுக்கு இடையில் உள்ள ஒரு பிரச்சனையை தான் நீங்கள் காரணம் பண்ணுவீங்க ட்ரெயிலர் பார்த்தா அப்படி தெரியுது நீ என் புருஷனை கேட்க வந்தியா அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க ஒரு டைலாக் வருது நீங்கள் அந்த பெண் சுதந்திரம்ன்றதை வந்து எந்த வகையில் வரையறிக்கிறீங்க அதுவும் இல்லாமல் இப்போ அமெரிக்காவிலிருந்து நிறைய இந்தியர்களை வந்து வெளியேற்றினாங்க நிறைய ஆண்கள் தான் அவங்க வந்தாங்க அவங்களுக்கு கையில் விளங்கு காலில் விளங்கு போட்டு கொண்டு வந்தாங்க அது எந்த வகையில் பார்க்குறீங்க அது ஒரு சுதந்திரமா இல்லை இந்திய இந்தியா வந்து சுதந்திரமாக தான் இருக்குது ஓர் விமானத்தில் கொண்டு வந்து இங்கே இந்தியாவில் இறக்குனாங்க இதை பற்றியெல்லாம் அவங்களோட கருத்து ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா கையில் விலங்கு வந்து ஆணை போடுறாலும் தப்பு தான் எந்த மனிதர்களுமே போடுறாலும் தப்பு தான் அது ஒன்று இது குறிப்பாக இது பெண்ணிய படமே இல்லை வந்து நான் ஒரு ஆணா இருக்கிறவங்களா குறிப்பாக இது பெண்ணிய படம் இல்லை பெண் விடுதல் என்பது எல்லாருக்குமானது தான் ஸோ வந்து பெண் விடுதலை பற்றி கூட நான் கண்டிப்பாக பெண் விடுதல் என்பது பெண்ணுக்கானது அது ஒரு பெண்ணை பெற்றுக் கொள்வார் நான் ஒரு அதை பற்றி பேசணுன்ற அவசியம் இல்லை நினைக்கிறேன்

சார் அப்போ பேசும்போது லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென் தான் சொல்றாங்க மைக்கில் கேட்டுறேன் சார் இப்போ எல்லா இடத்துலயும் பேசும்போது பெண்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க எல்லா அப்படி தான் இருக்கு மகளிருக்கு தான் இலவச பஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்புறம் லேடிஸ் அண்ட் ஜென்டல்மென் அப்படின்னு தான் சொல்றாங்க அப்புறம் சார் லியோ சார் பேசும்போது கூட சொன்னாரு இது பெண்ணியத்தை பத்திய படம் தான் பெண்ணியத்தை பத்தி எல்லோரும் என்னென்னமோ பேசுறாங்க ஆனால் பெண்ணியர்களுக்கு பெண்களுக்கு சரியான விடுதலை இன்னும் கிடைக்கல அப்படின்னு மாதிரி சொல்றாங்க நீங்க வந்து பெண்ணியர்கள் பத்தி பேசல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க இப்ப என்ன கன்ஃபியூஷன் சொல்ல முடியல அது ஒரு பெர்ஸ்பெக்டிவா கூட இருக்கலாம் மேபி ஒரு அஸ் பாரு வேறான்ஸ் நான் இந்த படத்தை வந்து நான் பாக்குறேன்னு ஒண்ணு இருக்கல அதுதான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் சொல்றேன்

வேறு ஒரு வடிவத்தில் வேறு ஒரு நிறத்தில் இருக்காரு நாயகிகள் ரெண்டு பேருமே சிவந்த நேரத்தில் சூப்பர் சார் ஆக்சுவலாக வந்து எனக்கு நான் வந்து மூணு நாளுக்கு முன்னாடி அறிவு கூப்பிட்டேன்னு சொன்னல ஏன்னா நான் முத முதல்ல இந்த கதையை பண்ணும்போது நான் வந்து அறிக்கை சொல்லிடுவேன் அதுதான் நான் நைட்டு என்னன்னா இந்த மாநிலத்தில் இருக்கிற ஒருத்தரை நம்ம வந்து கேஷ் பண்ணக்கூடாது அப்படின்றது நான் ரொம்ப கான்சியஸாக இருந்தேன் அன்பார்ச்சுனேட்லி நான் ட்ரை பண்ண ஆக்டர்ஸ் இருக்காங்களே அவங்க யாருமே வந்து நான் எதிர்பார்த்தக்கூடிய ஒரு பர்ஸ்பெக்டிவோ ஒரு ஷேப் அவங்ககிட்டன்னு வரல அப்புறம் எனக்கு ஒரு நாள் தோணுச்சு நானே அப்படி முதல்ல நினைக்கிறேன் நிலத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்றதுனால அப்படி நம்ம நினைக்கக்கூடாது கதை ஒரு கதாபாத்திரம்னு வச்சு அப்படின்றதான் நான் திருப்பி இருக்கேன் ஸோ இப்போ ஒரு கேள்வி வருது இல்லை இந்த கேள்வி எழுதும்போது எடுக்கும் போது இருந்துச்சு அப்படி நினைக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சுன்னா நான் வந்து நான் கதை நான் பாக்கலோ மேடம் ஹரி வந்து எல்லா படத்தையும் நல்லா தான் நடிச்சிருக்காரு இந்த படத்துல வந்து உங்களை கேரக்டர் தான் கட்டி வருது குக்கர் வருது நீங்க என்ன பண்ணீங்க கிரைம் சப்ஜெக்டா எழுது எந்த நல்லா தான் நடிச்சது இது வந்து क्राइम सब्जेक्टா அவரை நீங்க என்ன பண்ணீங்க இது நான் எல்லாரும் முன்னாடியே பேசின மாதிரி நிறைய விஷயங்களை நிறைய பேரோட பண்ற மாதிரி ஒரு படம் இது இல்லை இல்ல நீங்க படம் பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க இது என்ன வேற படம் இன்னொரு கேள்வி அதாவது பெரும்பாலும் படங்கள் வந்து தமிழ் படங்கள் வந்து வெளிநாட்டு படங்களை தழுவித்தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மென்மையான ஒரு சோகம் படம் இருக்கிற மாதிரி தெரியுது இந்த படத்துல ஆனால் இதே நேரத்தில் டூ உமன் இந்த சோஃபியா லாரன் நடித்த படம் உங்களுக்கு டூ உமன் விமன் லாரன் நடித்த படம் ஓகே அது வந்து ரெண்டு பெண்கள் பற்றியது தான் அம்மா அம்மாவை பத்தி தான்

நமக்கு ரொம்ப பரிச்சயமானதுதான் அந்த படம் நான் வந்து என்ன பண்றேன் சார் பணக்கார ஏழை எல்லாரும் வந்து யாரா இருந்தாலும் தொண்ணூறு விழுக்காடு அதிகமான நேரம் வந்து நம்ம வீட்டுல தான் சார் செலவிடுறோம் எல்லாருக்கும் வீடு ஒண்ணு இருக்கு குடும்பம் ஒண்ணு இருக்கு அந்த குடும்பத்துல இருக்கிற விஷயங்களை வச்சா நம்ம கதையாக நான் வந்து ஒரு ரியல் லைஃப் கனெக்ஷன் தான் இருக்கும் தவிர படம் தழுவல சார் வாழ்க்கையில தழுவல ஜோஷமா இங்கே சொல்லுங்க முதல்ல வாழ்த்துக்கள் நன்றி நன்றி ஒரு நல்ல படத்தை அழகா எடுத்திருக்கீங்க அது மாதிரி காஸ்ட்டுமே நல்ல பிரமாதமான ஆர்டிஸ்ட் பண்ணிருக்கீங்க இந்த கண்டென்ட் படனாலே ஒரு பயம் இருக்கும் ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமா பண்ணலாமேன்னு இந்த மாதிரி ஒரு பயிற்றுக்கான படம் பண்ணணுங்கிற இன்டென்ஷன் அப்படி வந்தது இல்ல முதல்ல நீங்க எழுதினக்காதியா ஃபர்ஸ்ட் இதான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இல்ல இது கமர்ஷியல் படம் தான் ஒரு எல்லா படமும் கமர்ஷியல் படம் தான் சரி அந்த ஸ்பேஸ் சொல்றேன் நடிப்பேர் கேட்பாங்க ஆர்ட் சினிமாவும் ஆர்ட் தான் அது ஆர்ட் சினிமா நார்மல் சினிமான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை இந்த படம் இப்படிதான் பண்ணணும்னு திட்டம் மட்டும்தான் எடுத்தேன் எனக்கு இது கமர்ஷியல் கம் எல்லாருக்குமே கமர்ஷியல் படம் தான் இது காமெடி எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஃபைட் இருக்காது அந்த மாதிரிலாம் இருக்கு அந்த மாதிரியான ஸ்பேஸ் இருக்காது பட் எதார்த்தமாக நம்ம இருக்கக்கூடிய ஸ்பேஸ் கமர்ஷியல் படம் தான் நான் சொன்ன மாதிரி தேட்டருக்கு வரலாப்பட கமர்ஷியல் படம் என்னோட புரிதல் இருக்குதுல்ல அதை நான் புரிஞ்சிக்கிட்டு தான் ஏன்னா நீங்கள் வந்து தேட்டருக்கு வரும் போது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு உங்ககிட்ட இருக்கு சினிமாக்களை மட்டும்தான் இந்த சினிமாவோட பியூட்டியாக தான் நான் நம்புகிறேன் ஏன்னா ஃபார்ம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மியூசிக்கு பெயிண்டிங் லிட்ரேச்சர் இது எல்லாமே வந்து ஆ படிக்கிறவங்களுக்கு முதலீடு தேவையில்லை இல்ல நீங்க மியூசிக்க வந்து நார்மலா ஃப்ரீயா கேட்கலாம் ஆட்டோ வீடியோ பார்க்கலாம் லிட்டரேச்சர் நீங்க லைப்ரரில ஃப்ரீயா படிக்கலாம் பட் சினிமாக்கு மட்டும் ஒரு ஒரு இன்வெஸ்ட்மென்ட் ஒரு இருக்கு அப்போ அந்த இன்வெஸ்ட்மென்ட்க்கு ஒரு படம் இருக்கு அதை தியேட்டர்க்கு கொண்டு வரணும்னா அதுக்கு நீங்க அலிபிள் ஆக இருந்தா நான் பண்ணுவோம் சோ அதனால தான் கண்டிப்பா நடக்கும் கंग्रेचुலேஷன் தேங்க் யூ ஸோ மல் ஹாய் டயர்ட் சார் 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 கோட் கோடரா ஹ டிரஸ் அந்த ப்ளூ

வசனம் எழுதிருக்காரகோபாதியர் அப்படி ஏன் அப்படின்னா ஒரு ஒரு இந்த சமுதாய கட்டமைப்புல ஆண் பெண் அந்த ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஒரு நேர்கோட்டில் போகும்போது தான் அந்த சமுதாயம் சரியான பாதையிலையும் இயங்க முடியும் அது இப்போ இல்லை எப்போதுமே அப்படிதான் ஆனா நமக்கு அதை வந்து ஈஸியா நம்ம க்யூர் பண்ணிட்டு தான் என்னோட ஒரு ஒரு இருக்கு ஈஸியா க்ளூர் பண்றோம் அப்படின்னா இப்போ என்ன சொல்றது ராஜா சொன்ன மாதிரி ஆஹ் நான் அந்த பொண்ணு பொண்ணுக்குவல தான் ட்ரீட் பண்றேன் ஆஹ் எங்க வீட்டுல எங்க எங்க எல்லா என் பொண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கேன் என் ஒய்ஃப் பிரீயா போயிட்டு வரலாம் எந்த குடும்பத்துக்கு நீயா இருக்கு இதுவே வந்து ஒரு ஆனாதிக்க சாதி மனப்பான்மை தான் சொல்லுவாங்க சாதி பேசுறோம் மதம் பேசணும் எல்லாமே பேசுவோம் ஆனா ஆனாதிக்கம் அப்படின்றது இந்த இடத்துல ஒரு சொன்ன மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ்ன்ற பேர் யூஸ் பண்ணுவோம் ஹீரோயின்ன்ற பேரு யூஸ் பண்ணுவாங்க ஆக்சுவலா ஹீரோயின்றவன் சொல்லுவாங்க ஆர்டிஸ்ட் காமனு ஆர்டிஸ்ட் அந்த சாதி சாதி அந்த அந்த ஆதிக்க மனப்பான்மை தான் வந்து ஒழிக்கணும்னு சொல்றோம் நான் இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்களே நம்ம சொல்லிக்கலாம் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கலாம் நான் அப்படி கிடையாதுங்க ஒரு லேடி வந்தாங்கன்னா நான் சீட்ல உட்காந்துருந்தேன் உடனே நான் சீட்டை கொடுத்துருவேன் என் சீட் நான் கொடுத்துருவேன் அப்படி சொல்றேன் பாத்தீங்களா அது மாதிரி மனசு எல்லாருமே எனக்கு ஏற்கனவே உரித்தானதுதான் வந்து இந்த சமுதாயத்துல இருக்கு அதை தான் நான் கொடுக்குறேன்னு சொல்றேன் பாத்தீங்களா அது தப்புன்னு சொல்ல இது வந்து எல்லாருக்குமான சமமான உலகம் அந்த உலகத்துல இரஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலிஜன் மதம் இனம் சாதி எல்லாத்தையும் சார்ந்து இருக்கிற சமுதாயத்துல எல்லாருமே

அதை வந்து நீங்க வந்து பார்மட்டி சொல்லவே கூடாது சார் இல்ல என்னோட பாயிண்ட் ஆஃப் சொல்றேன் நான் என்னோட பார்வையில இப்போ நீங்க ஒரு பத்திரிகை போடுறீங்க ஒரு இன்விடேஷன் போடுறீங்க ஃபார் எக்ஸாம்பிள் அண்ணன் சொன்ன மாதிரி லேடிஸ் அண்ட் ஜென்டல்மேன் சொல்லல இது வந்து வழக்கம் ஸ்டீரியோ டைப் அதான் வந்து இயக்குனர் ஜோஷோ வந்து அதை அழகா உடைச்சிருக்காரு சூப்பரா உடைச்சிருக்காரு அதை வந்து அருமையான வரிகளும் சேர்ந்து ஓகேங்களா நீங்க படம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு இப்ப நம்ம சொன்னது என்னன்னா இந்த கோர் தீம் என்ன சொல்லுவார் அப்படின்னா ஒரு ஆம்பளை என்ன வேணா பண்ணலாம்

சரிங்களா பெண்கள்னாவே தாவி குடும்பத்துக்கு பெண்கள்னாவே அந்த விஷயத்த வந்து மறக்கவே மாட்டாங்க யாருமே சரிங்களா நீங்க வந்து ஒரு விஷயத்த உடைச்சி இருக்கீங்க இது தமிழ்நாட்டுல எந்த வித சாட்சியம் இல்லண்ணா வந்து நீங்க சொல்றீங்கல்ல தமிழ்நாட்டுல அது வந்து நம்ம எல்லா மக்களோட கருத்தா நான் சொல்லுவேன் என்னோட கற்பனையா நான் அது ஒரு கதை வச்சிருக்கேன் படத்துல வரும்போது அது கோர்வையா வரும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் ஆஹ் ஒட்டுமொத்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களோட பிரதிநிதியை நம்ம இனியும் நான் சொல்ல முடியாது உங்களும் சொல்ல முடியாதுல்ல அது இது சினிமான்றதுனால நம்ம படத்தை பார்த்துட்டோம்னா அது ஒன்றும் க்ளியராக டிஸ்கஸ் பண்ண நான் நம்ம